Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு பாட்டு ஒண்ணுங்க காலையிலேருந்து கேட்டே இருக்கு, ஞாபகம் வந்துட்டே இருக்கு, காதுல ஒழிச்சிட்டே இருக்குங்க. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்ன்ற பாட்டு தான் காலையிலேருந்து கேட்டே இருக்குது. என்ன இது காலையிலேருந்து காதுல ஒழிச்சிட்டே இருக்கு, ஏன் அப்படி அப்படின்னு கேட்கும்போது தான் பாருங்க, ஒரு உருவம் முன்னாடி வந்து நிக்குதுங்க. அவர் தான் அந்த உருவத்துக்கு சொந்தக்காரர், ஆர் என் ரவி அவர்கள். என்னங்க டங்கு ஸ்லிப்பாகி சொல்லிட்டோமா? இல்லைங்களே, கரெக்டாக சொல்லியிருக்கோம் ஆர் என் ரவி அவர்கள்னு சொல்லி. ஓஹோ, இதற்கு முன்பாக இனிஷியலை நம்ம சொல்லும் போது மெர்ஜாயி ஆர் என் என்கின்ற ப்ரொனவுன்ஸ் ஆர் என் கேக்குதுன்னு சொல்லுவோமே. இப்போ ஆர் என் ரவி அவர்கள்னு கரெக்டாக சொல்லியிருக்கோம். ஏன் தெரியுங்களா? சொன்னோம் இல்லைங்களா, திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்னு. இப்பதான் பாருங்க, இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக அந்த அடி வாங்கினாருங்க. தீர்ப்பின் மூலமாக இந்திய அரசியலமைப்பு ஆளுநருக்கு கொடுத்திருக்கும் அதிகாரத்திற்குரிய வேலையை நீங்க செய்யாத பட்சத்தில் உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு கொடுக்காத அதிகாரத்தை ஏன்பா கையில் எடுத்துக்கொண்டு தன்னிச்சையான ஒரு அதிகாரம் சர்வாதிகாரி போல வாழ்ந்து நிற்கிறீங்கன்ட்டு இப்பதான் உச்ச நீதிமன்றத்துல அந்த அடி கொடுத்தாங்க. அப்படி உச்ச நீதிமன்றத்திலிருந்து பெறப்பட்ட அந்த தீர்ப்போட அடி இருக்கு இல்லைங்களா, அந்த அடி அந்த அடி சம்பந்தப்பட்ட ஒரு அரசிதழ் கெசட் நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் பல மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த மசோதாக்கள் அனைத்திற்கும் உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்படி உச்ச நீதிமன்றத்தால் ஒப்புதல் கொடுக்கப்பட்ட அந்த பத்து சட்ட திருத்த மசோதாக்கள் சம்பந்தப்பட்ட கெசட் காப்பி தான் அது. சுப்ரீம் கோர்ட்டு மூலமாக இதை போல அடி வாங்கி நம்முடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களுக்கு நம்ம ஒப்புதல் கொடுக்காம பல மாசம் நிறுத்தி வச்சிருந்தோம், ஏன் வேமா சூசோ இருக்கான்னு கேள்வி கேட்டுட்டு சுப்ரீம் கோர்ட்டே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இதற்கு பிறகாவது கொஞ்சமாவது ஒரு மனுஷன் திருந்தணும் இல்லைங்களா. மனுஷன்னு வாய் தவறி வந்துச்சா இருக்கும், ஃப்ளோல வந்திருக்கும், மனுஷன்ட்டு வாய் தவறி வந்திருக்கான். இதற்கு பிறகாவது ஒருத்தர் திருந்தணும் இல்லைங்களா. திருந்தக்கூடாது. ஏன் திருந்தணும்? நரசிம்மா படத்துல விஜயகாந்த் சொல்லுவார் இல்லைங்களா ஒரு டைலாக்கு, சாதாரண மனுஷனுக்கு தான் கரண்ட்டை தொட்டா ஷாக் அடிக்கும், நரசிம்மா நாடு என்ன தொட்டா அந்த கரண்ட்டுக்கே ஷாக் அடிக்கும்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி சாதாரணமா மக்களுக்கு நல்லது பண்ணோம்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிற மனிதர்களுக்கு தான் பாருங்க இந்த வேமா சூசோ இதெல்லாம் இருக்கும். ஆனா நம்ம யாருங்க? Coming from R S S, sending by R S S. இங்கிருந்து போய் தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த வகையெல்லாம் எப்படி எப்படிலாம் தொல்லை கொடுத்து மேக்சிமம் தமிழ்நாடு அரசோட வேலைகளை முடக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு மேக்சிமம் எந்த அளவுக்கு நீங்க முடக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்சென்டிவ் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு வெல் ட்ரெயின்டு நல்ல ட்ரைனிங் கொடுத்து ஆர்எஸ்எஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்ட இதை போன்ற நபர்களுக்கெல்லாம் இந்த வேமா சூசோ இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குமா? இருக்கவே இருக்காதுன்னு நாங்க சொல்லலைங்க. எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வராதீங்க, நாங்க சொல்லவே இல்லை. சம்பந்தப்பட்ட ஆர் என் ரவி அவர்கள் தான். பா கரெக்டாக வந்திருக்கு உங்களுக்கு, டங்கு ஸ்லிப்பாய் வந்துடுச்சு. சம்பந்தப்பட்ட ஆர் என் ரவி அவர்கள் தான் சொல்றாரு. அதுவும் எப்படி சொல்றாரு, எங்க சொல்றாரு தெரியுங்களா?
இதோ வருது பாருங்க.
He was a great devotee of Prabhu Sri Rama. I will say and you say, Jai Shri Ram! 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 Jai Shri Ram!
வேற எங்கேயும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கல்வி நிறுவனம் நடத்துகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போன ரவி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று நான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன், அதற்கு பிறகு நீங்களும் அனைவரும் சேர்ந்து என்னோடு ஷேர் பண்ணி சொல்லுங்க.
I will say and you say, Jai Shri Ram! Jai Shri Ram! Jai Shri Ram! Jai Shri Ram!
சரி, நிக்கிறவர் ஆளுநர் மேடையில, அந்த மேடைக்கு கீழே யாரை பார்த்து சொல்றாரு நீங்களும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்கன்ட்டு? ஏதாவது மதவாத சம்பந்தப்பட்ட கூட்டத்தில் கலந்துன்னு பாருங்க, இல்லைன்னா தப்பு இருக்கு. மதவாத சம்பந்தப்பட்ட கூட்டத்தில் கலந்துக்கும் போது மதத்தை பத்தி தானே பேசுவாங்க அப்படின்னு நினைக்கலாம். அவர் சொல்றது மாணவர்களுக்கு, நான் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றேன், நீங்களும் சேர்ந்து சொல்லுங்கன்னு சொல்லி மாணவர்களுக்கு சொல்றாருங்க. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் ஒரு பேச்சு போட்டி ஒன்று நடத்தப்படுகிறது. அதுவும் எப்பங்க? நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்ததற்கு பிறகு நடக்கின்ற விழா இது. கல்வி கூட்டமைப்புகளின் கம்பர் அப்படின்ற ஒரு தலைப்புல அந்த பேச்சு போட்டியோட நிறைவு பெறும் விழாவில் இவரை பாருங்க, ஸ்பெஷல் கெஸ்ட், சிறப்பு விருந்தினராக ஆளுநரை கூப்பிட்டுருக்காங்க. அப்படி போய் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் தான் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்கன்ட்டு இவர் சொன்னதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களையும் வற்புறுத்தி சொல்ல வைக்கிறார், கோஷம் போடுங்கோ ஜெய் ஸ்ரீராம் என்று. இப்ப இந்த இடத்துல கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா வேமா சூசோ இருக்காங்கன்னு சொல்லி? ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சியில, அதுவும் பாருங்க, ஒரு கல்லூரி விழாவில் கலந்து கொள்ள போற ஒரு ஆளுநர், இதற்கு முன்பாக ஐபிஎஸ் படித்தாக சொல்றாரு, நம்புவோம் நம்மளும், தப்பு கிடையாது, ஒரு ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, மாணவர்கள் நிகழ்ச்சிக்கு போறாரு. அப்படி கலந்து கொள்ள போகும் அந்த மாணவர்களுக்குள்ள பலதரப்பட்ட சமூகங்களை சேர்ந்த மாணவர்கள் இருப்பாங்க. ஒரே ஒரு மதத்தை சேர்ந்த மாணவர்கள், அதுவும் பாருங்க குறிப்பா குறிப்பிட்டு இந்து மதத்தை சேர்ந்த மாணவர்கள் மட்டும்தான் படிக்க மாட்டாங்க. ஒரு கல்லூரி ஒன்று இருந்தால் அந்த கல்லூரிக்குள்ள அனைத்து தரப்பு சமூக மாணவர்கள் தான் படிப்பாங்க. அதை போல இருக்கிற ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போகிற ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறவர் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமான அடையாளத்தை இவர் சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் அனைத்து மாணவர்களும் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்ல வைக்கிறவரை பார்த்து வேமா சூசோ உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. ஏனென்றால் இப்போதானப்பா நம்ம அடி மேல அடி சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வாங்கணும். அப்படி வாங்கின அடியோட காயம் கூட இன்னும் ஆறலை, தீர்ப்பின் மூலமாக தீர்ப்பின் மூலமாக பட்ட காயம் கூட இன்னும் ஆறலை. அதற்குள்ளாகவே இப்படி ஊருக்குள்ள வந்து மத ரீதியான பிரச்சனை ஏற்படுத்துறமே, அதுவும் மாணவர்களிடையே அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இல்லாத பட்சத்தில் தான் திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். இதற்கு முன்பாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை குறித்து நம்ம வெளியிட்ட காணொலி சொல்லியிருந்தோம். வேமா சூசோ இருக்கிறவங்க ரோஷத்தோட மானத்தோட தீர்ப்பு வந்த கையோட ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி. ஆனா நம்ம யாரு? நமக்கும் அந்த வார்த்தைக்கு தான் சம்மந்தமே இல்லையே. அப்புறம் நம்ம ஏன் போகணும்? போகக்கூடாது. இருக்க இருக்க இன்னும் பாருங்க, தமிழ்நாட்டில் மத ரீதியான பிரச்சனையை சட்ட ரீதியாக எதுவும் பண்ண முடியல. சட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாகவே ஆஃப் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? மத ரீதியான பிரச்சனையை தூண்டி பார்ப்போம், தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனை உருவாகுதான்ட்டு. அதன் எதிரொலி தான் பாருங்க, மாணவர்களிடையே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்கன்னு சொல்ல சொல்லியிருக்காரு. சரி, இப்போ இவர்கிட்ட இருந்த அந்த பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட பொறுப்பு எல்லாத்தையும் ஃபியூஸ் எல்லாம் பிடிங்கி உட்கார வச்சிட்டாங்க இல்லைங்களா? இவரை எதுக்காக அந்த கல்லூரியில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சிறப்பு விருந்தினராக அழைக்கணுங்க? இந்திய அரசியல் அமைப்பு வழங்கிய கவர்னருக்கு உண்டான அதிகாரம் வேலை எதுவுமே இவருக்கு செய்ய தெரியல, செய்ய முடியல அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றமே அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்த நிலையில் இவர் வந்து மாணவர்களுக்கு என்னத்தை அறிவுரை ஆற்றப் போகிறார்?
நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
ஏன்னா பாருங்க, இதற்கு முன்பாக சட்டமன்றத்துக்கு வருவார். இந்த ஸ்கூல் பசங்க சண்டை போட்டுப்பாங்க இல்லைங்களா? ஐயோ என் பலப்பத்தை இவன் எடுத்துட்டான், என் பென்சிலை இவன் உடச்சிட்டான் மிஸ், என் சாக் பீஸை இந்த பொட்டில் தான் வச்சிருந்தா காணாம போச்சு, என் பென்சில் பாக்ஸே யாரோ தூக்கின்னு போயிட்டாங்க, ஊக்கே வரல பாருங்க மிஸ் இந்த பென்சில்ல அப்படின்னு அடிச்சுப்பாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, சட்டமன்றத்துக்கு வருவாரு. எது நீங்க கொடுக்குற பேப்பரை நான் படிக்கணுமா? அதெல்லாம் நான் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தேசிய கீதம் ஒலிப்பதற்கு முன்பாகவே, தேசிய கீதம் ஒலிக்கப்படுவதற்கு முன்பாகவே சட்டமன்றத்தில் ஏஞ்சி வெளியே போய் நிற்பாரு.
நீயும் நானுமா கண்ணா, நீயும் நானுமா.
தமிழ்நாட்டில் தான் இருப்பார், தமிழ்நாட்டுக்காக தான் வேலை செய்யறதுக்காக இவர் அமைச்சதாக சொல்றாங்க. இருந்து போட்டோம், தப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் கட்டுகின்ற வரிப்பணத்தின் மூலமாக சம்பளத்தை பெற்றுக்கொண்டு இவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக நிற்பாரு. தற்கூரி மலை மாதிரி. என்ன தற்கூரி மலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வரிப்பணத்தின் மூலமாக சம்பளம்லாம் வாங்கல, அவருக்கு அந்த அதிகாரம் கிடையாது, கட்சி கொடுக்குற காசு. அவரும் பாருங்க எப்படி தமிழ்நாட்டுக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருந்தாரோ அதே மாதிரி தான் பாருங்க, அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்திலிருந்தே சம்பளத்தை பெற்றுக்கொண்டே தமிழ்நாட்டுக்கு எதிராக நிற்கிறவர் இவரு. அதற்கு எடுத்துக்காட்டு தான் தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்கக்கூடாது, பாடக்கூடாது. ஏன்பா பாடுறீங்க? பாடிக்கொண்டிருக்கும் தமிழ்தாய் வாழ்த்தை ஆஃப் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டா தேசிய கீதம் பாட சொல்லுவாரு. பாடி நிற்கிற தமிழ்தாய் வாழ்த்தை பாதிலேயே ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட மரியாதைக்குரியவர் மாணவர்களுக்கு போயிட்டு என்னத்தை அறிவுரை ஆற்றப் போகிறார்?
You are a very devotee of Prabhu Sri Ram.
மாணவர்களின் அறிவு கண்ணை திறக்கக்கூடிய அளவுக்கு உண்டான அறிவுரை எல்லாம் இவரால் ஆற்ற முடியாது. பல மாநிலங்கள்ல மதத்தை வைத்து உருண்டு கொண்டிருக்கும் அதே மாவை இங்க உருட்டி எடுத்துன்னு வந்து மத ரீதியான மாவை வேணா ஆட்டலாம். மற்றபடி பாருங்க, அறிவுரையெல்லாம் இவரால் ஆற்ற முடியாது. அதற்கு சான்று எடுத்துக்காட்டு தான் ஒரு கல்லூரி விழாவில் போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. கேளுங்க, என்னப்பா இது ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லக்கூடாதா? என்ன பிரச்சனை உங்களுக்கு சொன்னா? ஆனா தீண்டத்தகாத வார்த்தையா? ராமருக்கு ஆதரவாக குரல் எழுப்புகிறோம் ஜெய் ஸ்ரீராம் என்று, இது பெரிய தேச துரோக குற்றமா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. இப்போ நமது நாடு மதச்சார்பின்மையோடு இருக்கிற நாடு. அது போன வாரம் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு வார்த்தை இருந்தது. ஆனா இப்பதான் உள்ள வந்துட்டோம் இல்லைங்களா?
मेरे साथ पूरी ताकत से बोलिए, जय श्री राम।
जय श्री राम, जय जय श्री राम, जय जय श्री राम।
இஸ்லாமியர்கள் அதிக பெரும்பான்மையாக, ஏங்க ஒட்டுமொத்தமாகவே இஸ்லாமியர்கள் இருக்கிற நாட்டுல என்னன்னு மென்ஷன் பண்ணிக்காங்க? இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிக் கண்ட்ரி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணிக்காங்க. நாங்க அதை போல இந்து நாடுன்னு டிக்ளேர் பண்ணோமா? இந்து நாடுன்னு சொல்ல சொல்றோமா? இந்து நாடுன்னு சட்டம் ஏதாவது பாஸ் பண்றோமா? அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் பாஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இப்ப நாங்க கரண்ட்ல எதுவும் சொல்ல இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அது என்ன மதச்சார்பின்மை நாடு? இது பெரும்பான்மையாக இந்துக்கள் வாழ்கின்ற இந்துக்கள் நாடுன்னு சொல்லுங்க. இதே போல ஒரு குரல் வட மாநிலங்கள் முழுக்க தான் ஒலிச்சிருந்தது. இதை இந்து நாடு என்று சொல்லுங்கோ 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 என்று. இப்ப வட மாநிலங்கள்ல இருந்து டிராவல் ஆகி தமிழ்நாட்டு பக்கமும் வந்துடுச்சு பாருங்க. அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் சம்பந்தா சம்பந்தம் இல்லாம எதற்காக ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்ப சொல்லணும்? இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க பாருங்க ட்ரைனிங். தமிழ்நாட்டு பக்கம் போங்க, போயிட்டு மேக்சிமம் சட்டப்படி இல்லைனாலும் சட்டத்தை மீறி என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ அந்த மாநில அரசுக்கு தொல்லை கொடுங்க. ஆனால் சட்டம் தன் கடமையை செய்து சட்ட ரீதியாக உங்க கையை கட்டி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ள வந்து மத ரீதியாக பிரச்சனை எழுப்பி பாருங்க. அப்படி எழுப்பும் போது ஐயோ இந்துக்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு இருக்குதே, ஸ்ரீராம் என்கின்ற வார்த்தையை தேச துரோக குற்றம் மாதிரி பாக்குறாங்களே, இந்த அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையான்னு சொல்லி தமிழ்நாட்டுல மத பிரச்சனை தூண்டி விட்டுடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ட்ரைனிங் கொடுத்து அனுப்பப்பட்டதுங்க.
தெய்வங்களுக்கு செருப்பு மாலை அணிவது சனாதன தர்மத்தை மலேரியா கொசுவுடன் ஒப்பிட்டு பேசுவது என கம்பன் காட்டிய பாதையை சிலர் அழிப்பதாக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். மதுரையில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் பேசிய ஆளுநர்,
அடுத்து செருப்பு மாலை சனாதனம் உதயநிதி அவர்கள் பேசுனது. இந்த செருப்பு மாலை அணிவித்ததை குறித்து ராமர் கழுத்துல செருப்பு மாலை பெரியார் அவர்கள் போட்டு ஊர்வலம் கொண்டு போனாங்க சொன்னாங்க இல்லைங்களா, அதே தான் அந்த மாவை தான் அரைக்கிறாங்க. இந்த சார்பாளர்கள் கூட்டத்துக்கு வேலை வெட்டி எதுவுமே இல்லைன்னா, தமிழ்நாடு அரசையும் திமுகவையும் குறித்து விமர்சனம் செய்வதற்கு எதுவுமே கிடைக்கலன்னா உடனே பாருங்க செருப்பு மாலை தூக்கின்னு வந்துருவாங்க. இந்த செருப்பு மாலை அணிவித்த கதையை குறித்து எக்கச்சக்கமான ஆதாரங்கள் தமிழ்நாடு முழுக்க எடுத்து போட்டுட்டாங்க. ஆனா பாருங்க அடங்க மாட்டாங்க. இதற்கு பிறகும் பாருங்க இந்த செருப்பை தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னா, இந்த செருப்பு மாலை இந்த செருப்பு மாலை கதையை தூக்கின்னு வந்தாங்கன்னா, எந்த சமயத்திலேயோ எப்போவோ பாருங்க நான் கண்ணால பார்த்தேன்னு சொல்லி சொல்லப்பட்ட அந்த போடப்பட்ட செருப்பே வந்து இவங்களுக்கு சாட்சி சொன்னாதான் அப்போ நம்ப மாட்டாங்க.
It is these people who have called Sanatana Dharma as dengue, malaria and viruses.
அடுத்து சனாதனம், உதயநிதி அவர்கள் சனாதனம் டெங்கு மலேரியா கொசுவை அழிப்பதை போல சனாதனத்தை அழிக்கணும்னு சொன்னாரேன்னு சொல்லி அந்த மேடையில சொல்றாரு.
The devotees of Lord Shiva and Lord Vishnu in such an abusive language in a, from a public platform.
ஏன் அதை மட்டும் சொல்றீங்களே? உதயநிதி அவர்கள் சனாதனத்தை குறித்து பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு சாமியார் வட மாநிலங்கள்ல பத்து கோடி ரூபாய் உதயநிதி அவர்கள் தலைக்கு விலை வச்சாரு. ஏன் அதை பத்தி பேசல? உங்க சனாதனம் தலையை கேட்க சொல்லுதா? தலையை கொண்டு வந்தாதான் சனாதனம் வாழுதுன்னு சொல்லுதுங்களா? அந்த தலையை என்னப்பா பத்து கோடி ரூபாய் கொடுத்து பத்தலையா? தலை வரலையே இன்னும் உதயநிதி தலை. அப்போ ஒண்ணு பண்ணுங்க, அமௌண்ட்டை கூட்டுங்க.
எந்த அளவுக்கு மேக்சிமம் தலையை சீக்கிரமா கொண்டு வரீங்களோ மேற்கொண்டு மேற்கொண்டு பத்து மடங்கு எக்ஸ்ட்ரா தரேன்னு சொன்னாரு ஒரு சாமியார். அதை பத்தி பேசுங்க. உங்க சனாதனம் தலையை தான் கேக்குதா? இது எல்லாத்துக்கும் மேல இப்ப இவர் இருக்கிற பதவிக்கும் இவர் பேசுற பேச்சுக்கும் முக்கியமா பாருங்க, ஒரு கல்வி நிறுவனம், கல்வி நிறுவனம் அது மாணவர்களுக்கு ஏதோ அறிவு அறிவுரை ஆற்ற போறேன்னு சொல்லி ஆற்ற போன அந்த இடத்துல எதுக்கு மதத்தை குறித்தே பேசணும்? சிவன், விஷ்ணு, சனாதனம், செருப்பு மாலை, கொசு, டெங்கு, மலேரியாவை குறித்து. இப்போ ஒண்ணு பண்ணுங்க, இந்த பதவியை ராஜினாமா பண்ணிடுங்க. ஏன் இருக்கிறீங்க? ராஜினாமா பண்ணிட்டு இதுக்கு மேல பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு வேற எந்த ஆளுநரை பார்த்து இதே போல கேள்விகள்லாம் எக்கச்சக்கமா கேட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் பாருங்க அவங்களே அவங்க இருக்கிற பதவியை ரிசைன் பண்ணிட்டு ஓடி போயிருப்பாங்க. இன்னமும் போகல. ஒன்று பண்ணுங்க, ரிசைன் பண்ணிட்டு போட்டுங்கிற ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு காவி உடைங்க, காவி உடைய மாட்டிக்கின்னு கழுத்துல ருத்ராட்ச மாலையை போட்டுக்கின்னு ஊரு ஊரா போயிட்டு மத ரீதியான பாடத்தை எடுங்க சாமியாராகி. அதை விட்டு விட்டு எதுக்காக தமிழ்நாடு அரசோட இல்ல தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற வரி பணத்தின் மூலமாக சம்பளத்தை வேஸ்ட் பண்ணி உட்கார்ந்துருக்கிறீங்க? கிளம்பி போயிட்டு காவி உடைய மாட்டின்னு எங்கேயாவது ரோட்ல போய் உருளுங்க. இப்போ உதாரணத்துக்கு பிஸ்கே ஜேபி கட்சி தமிழ்நாட்டில் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், நம்ம எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கொலவெறியோட ஏன் அந்த மாதிரி துடிச்சுன்னுங்கிறாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணோம்னா இவங்க எந்த மாநிலத்தில் காலை எடுத்து வைக்காம இருக்காங்களோ அந்த மாநிலம் நல்லாவே இருக்கும். இவங்க போய் கால் வச்சாங்கன்னா தான் பாருங்க அந்த மாநிலம் அந்த வரிசையில தமிழ்நாட்டை கொண்டு போய் சேர்க்கலான்ட்டு துடியா துடிக்கிறாங்க. ஏனென்றால் நமது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் மிகப்பெரிய முன்னோடியாக எல்லா விஷயத்திலும் முக்கியமாக இந்த மதச்சார்பின்மை என்கின்ற ஒரு விஷயத்தில் அனைத்து தரப்பு மக்களும் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் மிகப்பெரிய முன்னோடியாக இருப்பது நம்ம தமிழ்நாடு. இருக்குதா? ஏன் இருக்கணும்? இருக்கக்கூடாதே. ஏன்பா இருக்கணும்? சம்மந்தி சம்மந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காக நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களில் ஒன்றோடு ஒன்றாக பத்தோடு பதினொன்றாக தமிழ்நாடு இருக்கணுமே தவிர அது மட்டும் எங்க தனியா இருக்கணும், தனியா தெரியணும், எல்லா விஷயத்திலும் இஸ் ஸ்பெஷலா இருக்கணும், இருக்கக்கூடாதே. அதையும் நாங்க ஒரே குட்டையில ஒரு மட்ட கணக்காக பட்டியலை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க துடிக்கிறாங்க. ஏன்னா பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி கர்நாடக மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த சமயத்துல ஆர் எஸ் எஸ் நடத்துகின்ற ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல ஒரு பிரம்மாண்டமான விழா, மாணவர்கள் கலந்து கொள்கின்ற விழா, மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்கள் கையிலையும் காவி கொடி, ஆர் எஸ் எஸ் கொடி, காவி கொடியை கையில் ஏந்தி கொண்டு மாணவர்கள் நாட்டு மக்களுக்கு என்ன மெசேஜ் சொன்னாங்க? சாந்தமாக இருங்க, அமைதியாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க, மதச்சார்பின்மையோடு எல்லா சமூக மக்களையும் ஒரே பார்வையில பாருங்கன்ட்டு அந்த மாதிரி பாடத்தெல்லாம் காவி கொடியை கையில வச்சு மாணவர்களுக்கு சொல்ல சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்களா? இல்லைங்க. மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு த்ரீ டி வடிவத்திலான பாபரி மஸ்ஜித், பாபர் மசூதியை இடிச்சாங்க இல்லைங்களா? அந்த இடிச்ச காட்சியை த்ரீ டி வடிவத்தில் கிரியேட் பண்ணி அந்த காவி கொடியை கையில் ஏந்திய மாணவர்களை கொண்டு மீண்டும் இன்னொரு முறை அந்த மசூதியை இடிப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க அந்த மேடையில. மாணவர்கள் அனைவருக்கும் இவங்க கொடுத்த ட்ரைனிங்கை பின்பற்றி மேடையில் இருக்கிற அந்த த்ரீ டி வடிவத்தில் செய்யப்பட்ட பாபரி மஸ்ஜிதை ஓன்னு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் பஜ்ரங் பலி பஜ்ரங் பலின்னு கத்தியினே இடிப்பதை போல அவ்வளவு உணர்ச்சிகரமாக பொங்குறாங்க. ஒரு கத்தியை கொண்டு காய்கறி நறுக்கவும் பயன்படுத்தலாம், அடுத்தவங்க கழுத்தை வெட்டவும் பயன்படுத்தலாம். ஒரு நெருப்பை கொண்டு தீபத்தை ஏற்றவும் பயன்படுத்தலாம், அடுத்தவங்க வீட்டை கொளுத்தத்துக்கும் பயன்படுத்தலாம். இவங்க எந்த வகையில மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க? அதுவும் ஒற்றுமையாக இருக்கிற மாணவர்களுக்கு இடையே மத பிரச்சனை உருவாக்கி அவங்க உணர்வை தூண்டி அவங்க இந்த மதம் இவங்க இந்த மதம், நீங்க இந்த மதம் அவங்க அந்த மதம், அவங்க கூட நீ சேராத நீ அவங்க கூட சேராதன்னு சொல்லி அதே போல இந்த மதத்தை சேர்ந்தவங்க நம்மளுக்கு சொந்தமான இடத்த ஆட்டையை போட்டு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம இடத்த சொந்தம் கொண்டாடினாங்க. நாங்க தான் அரும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு போராடி அவங்க கிட்ட இருந்து மீட்டெடுத்தோம். அதனால பாருங்க, இந்த மதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளுக்கு எதிரி அப்படின்ட்டு மாணவர்களுக்கிடையே சொல்லிக் கொடுக்குற இந்த அதிகாரம் கர்நாடக மாநிலத்தில் இவங்களுக்கு எது வழங்கியதுங்க? ஆட்சி அதிகாரம். ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அந்த சமயத்தில் இவர்களை அதிகாரத்தை பயன்படுத்தி கர்நாடக மாநிலத்தில் மாணவர்களுக்கு பாருங்க இதை போல ஒரு புரோகிராம் நடத்திருக்காங்க. அன்றைக்கு கர்நாடக மாநிலத்தில் தூண்டாங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பஜ்ரங் பலி, ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கொண்டு. இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமலேயே தமிழ்நாட்டில் சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க இல்லைங்களா, என்னப்பா தமிழ்நாட்டில் இரட்டை ஆட்சி முறை நடக்குதா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு எதிராக இவர் தேவையில்லாம சம்பந்தா சம்பந்தமா செப்பரேட்டா ஆட்சி பண்ணினுக்காரே, தொல்லை கொடுத்துனுக்காரே அப்படின்ற ஒரு இரட்டை ஆட்சி முறையை கையில் எடுத்துக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமலேயே இல்லாமலேயே தமிழ்நாட்டில் மாணவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இவர் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அந்த பாதைக்கு போய் கெட்டதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களிடையே பாருங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்கன்ட்டு அவங்களையும் கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்காரு.
Jai Shri Ram.
இப்ப புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் எப்படியாவது பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சிக்குள்ள வந்துடணும்ட்டு ஊருக்குள்ள இருக்கிற எல்லா கட்சியும் எதுக்காக கூட்டணிக்காக வளர்ச்சி போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற கோஷம் நாடு முழுக்க எழுப்புறாங்களே, தமிழ்நாட்டில் மட்டும் இதற்கு எதிராக இருக்காங்களே, இருக்கக்கூடாத. ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு வடமாநில பக்கம் எப்படி ஜெய் ஸ்ரீராம்னு யார் யாரெல்லாம் சொல்லடியோ அவங்க எல்லாம் அடிச்சு சொல்ல வைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மொத்தமா இங்க நம்ம உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கட்சி தனியா உட்கார வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் பாருங்க, ஊருக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய கட்சிகளை வளர்ச்சி போட்டு அதன் மூலமாக ஓட்டு வாங்கி ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி அமைச்சாதே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல சொல்ல மாட்டோமா, சொல்லலைன்னா அடிக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு எண்ணம் இப்ப ஆரம்பிச்சார் பாத்தீங்களா? தெரியுது இல்லைங்களா? ஞாபகம் இருக்குங்களா? இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்கு வர போறாங்கன்ட்டு நம்ம இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக பதிவு செய்த காணொலியில் கூட இது சம்பந்தமாக சொல்லியிருந்தோம். இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டு பக்கம் வர போறாங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் பாருங்க திமுக என்ன மாதிரி டான்ஸ் ஆட போடுது, திமுக அரசை ஆட்டி வைக்க மாட்டாங்களா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அந்த பக்கம் ஒரு பதவியில் இருந்து கொண்டு ஆட்டி வைக்க போறாரு, காணாமலே போயிட்டாரு, அட்ரஸே இல்லாம கப்பல் ஏறி போயாச்சுன்னு பாட்டு பாடின மாதிரி கார் ஏறி போயாச்சு. என்னப்பா சொல்றீங்க? நீங்களே சொன்னீங்களே தேசிய அளவில் தற்குறி மலைக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க போவதாக தகவல் வந்ததுன்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா? தகவல் வந்தபடி அவர் கொடுத்துருக்காங்களே. தேசிய அளவுல தேசிய பொதுக்குழு உறுப்பினராக பாருங்க அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்களாம். ஓஹோ, தேசிய அளவிலா அப்படின்னு கேட்கலாம். தேசிய அளவில் தான். ஆனா பாருங்க, அவர் மட்டும் தனியா கிடையாதுங்க. பத்தோட பதினொன்னா இவரும் ஒருத்தரா கூட்டத்தோட கூட்டமா இருக்கிற மாதிரி அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எக்ஸ் ஒய் எல்லாம் முன்னாள் தலைவர்கள் எல்லாரையும் சேர்த்து மொத்தமா கொண்டு போய் அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் சேர்க்கிறாங்க. அந்த கூட்டத்தை தற்கொலை மலையும் கொண்டு போய் தள்ளுறாங்க. இந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டில் என்னென்ன செய்ய போறாங்க பாருங்கன்னு அங்க கடைசியில் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லபடியா அவங்களுக்கு தான் செஞ்சு அமைச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, இன்னொருத்தர் போக மாட்டேனே, என்னதான் வேமா சூசோ இல்லாம எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் நாங்க கிளம்ப மாட்டோமே, மிச்சம் மீதி இருக்கிற ஒட்டுமொத்தமான மானத்தை பக்கத்து நாட்டுக்கு நீங்க கப்பலேத்தி அமிச்சாலும் ம் மோச் விடமாட்டேன், இந்த தமிழ்நாடு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சே, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற வசதிகளை போல வேற எந்த ஸ்டேட்லையுமே இருக்காது, ஆனால் இந்த தமிழ்நாட்டை விட்டு போயிடுவேனா, போக மாட்டேனே. சரிங்க, அப்ப அமைதியாவது இருந்துட்டு போவோம், இருக்க மாட்டேனே, இருக்கக்கூடாதே, எனக்கு கொடுத்த ட்ரைனிங் அதை போலவே சட்டத்துக்கு விரோதமாக மசோதாக்களை பிடிச்சி வச்சுக்கின்னு எப்படியாவது ஏதாவது பண்ண பாருப்பா அப்படின்னு சொன்னாங்க. அது முடியாம போயிடுச்சு. அது போனான்னா மத ரீதியான பிரச்சனை தமிழ்நாட்டில் இழுத்து விட்டுறேன். உண்மையிலேயே ட்ரைனிங் தாங்க. ரெண்டு ஐபிஎஸ் வராங்க பாருங்க, இந்த மாதிரி பண்ண போறாங்க பாருங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா. தற்குறி மலர் இருக்கார் இல்லைங்களா, அவரும் மேக்சிமம் அவரால் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மத பிரச்சனையை தூண்ட முடியுமோ அந்த அளவுக்கு தூண்டி பார்த்தாரு. ஏன் சர்ச்சுக்குள்ளெல்லாம் போயிட்டு பத்தாயிரம் பேரை நான் கூட்டின்னு வந்து மேரி மாதாக்கு மாலை போட்டு காட்டுறேன் பாக்குறியா, நான் யாருன்னு தெரியுமா, இந்த சர்ச்சின்னா உன் அப்பா வீட்டு சொத்தா என்ன பாக்குறியா பாக்குறியா பாக்குறேன்னு எவ்வளவு கரெக்டா பண்ணாரு. ஒரு திருச்சபைக்குள்ள போயிட்டு இந்த ரெண்டு ஐபிஎஸ் இல்லைங்க, ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் தமிழ்நாட்டுல மத பிரச்சனை தூண்ட முடியாது. ஏன் தெரியுங்களா? சொன்னோம் இல்லைங்களா ஏற்கனவே, ஒன்ஸ் அகைன் ரிப்பீட் சொல்றோம், இது தமிழ்நாடு நாடு இது போதாதுன்ட்டு அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே பாருங்க, அந்த டைலாக போடுங்க.
செருப்பால ஒரு அடி அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, செருப்ப கையில கொடுத்து அப்பப்ப நீயே அடிச்சுக்கன்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாளே.
அந்த டைலாக் இதற்கு முன்பாக நம்ம திரு ஆர் என் ரவி அவர்களுக்காக யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த வசனம் இப்போ தற்குறி மலைக்கும் பொருத்தமா பொருந்தி போகுது. என்னப்பா, நீங்க தான் மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியே போறீங்கல்ல, உங்களை தான் தூக்கி போட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காக நீங்க சபதத்தை இங்க விட்டு போறீங்க? திமுக கட்சி ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை நான் செருப்பே போட மாட்டேன்னு சொல்லி ஷூ எல்லாம் கட்டினீங்களேங்க. ஆனா நீங்க யாருக்கும் தெரியாம செருப்பு போட்டிருந்தீங்கன்ட்டு நாங்க அந்த உண்மையை சொல்லலை. கட்சிக்காரங்க நாங்க வந்து உங்க மானத்தை காப்பாத்துறோம். இருந்தாலும் பாருங்க, அந்த சபதத்தை ஓப்பனா நீங்க இங்க விட்டுட்டு போற மாதிரி எங்களுக்கு தோணுது. அதனால புது செருப்பு புது செருப்பு வாங்கி தற்குறி மலைக்கு பிரசன்ட் பண்றாங்க. போகும்போது இந்த செப்பலையும் போட்டுன்னு போப்பா, உன் சபதத்தை இந்த செருப்போட சேர்த்து கொண்டு போடணும். இப்ப புரியுதா எதுக்காக இந்த டைலாக் சொன்னோன்னு சொல்லி? அதாவது பாருங்க, தன்னைத்தானே அடித்து கொண்ட அந்த சமயத்தில் கூட வலிகாதமா தான் அடிச்சினாரு. இருந்தாலும் பாருங்க, வலிக்கிற சாட்டையை வச்சு அடிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு வலிச்சிருக்காது. ஆனா கூட இருந்தவங்களே பெரிய குழியை பறிச்சு அந்த குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டு இந்தாப்பா செப்பலை போட்டுன்னு போப்பான்னு சொல்லி என் கட்சிக்காரங்களே செப்பலை வாங்கி கொடுத்தாங்களே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட போய் நிற்கிற அந்த ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர். ரெண்டுல ஒண்ணு வந்து ரெண்டு பேரும் வந்து திமுகவை அப்படி பண்ண போறாங்க இப்படி பண்ண போறாங்கன்னு சொன்னவங்கள ஒருத்தர் பாருங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே செருப்பை பிரசன்ட் பண்ணி அனுப்பி விட்டாங்க.
அடுத்து இவர் ரெண்டுல ரெண்டாவது இவர் தான் இருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்னு சொல்லி நடமாடின ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற இந்த ஜென்மத்தை குறித்து தவறாம நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துல கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.